எத்தனை வளங்கள் இருந்தாலும் ஒரு நாட்டில் நீர் வளம் இல்லாவிட்டால் அந்த நாடு மக்கள் வசிக்க முடியாத பாலைவனமாகிவிடும். பூமியின் மேற்பரப்பில் இருக்கும் நீரில் 97.5% உப்புத்தன்மை கொண்டது. 2.5% மட்டுமே நன்னீர். இதில் மிகக் குறைவான 1.2% தான் நுகர்வுக்குரியது. மனிதனின் அன்றாட வாழ்வில் உணவு தயாரிப்பது, சமைப்பது, அருந்துவது, குளிப்பது போன்ற பல செயல்களுக்கு தண்ணீர் இன்றியமையாதது. அதேபோல் பாசனம் மற்றும் தொழிற்சாலைகளுக்கும் தண்ணீர் அத்தியாவசியமாகிறது. இந்தியா நதிகளின் நாடு. ஆனால் தற்போது பெரும்பாலான நதிகள் மாசுபட்டுள்ளன. இவற்றை முறையாக பராமரிக்காததால் நாட்டில் பல நகரங்களில் கோடை காலத்தில் தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்படுகிறது. பாதுகாப்பான குடிநீர் இல்லாததால் ஒவ்வொரு ஆண்டும் கிட்டத்தட்ட 2 லட்சம் பேர் மரணமடைகின்றனர். சமீபத்தில் எடுக்கப்பட்ட ஆராய்ச்சியின்படி 2030ஆம் ஆண்டில் 40% மக்கள் குடிநீரை பெற போராட வேண்டியிருக்கும் என்று கூறப்படுகின்றது. இந்தியாவில் தற்போது 40 பில்லியன் லிட்டராக இருக்கும் தண்ணீரின் தேவை 2025ஆம் ஆண்டுக்குள் 220 பில்லியன் லிட்டராக உயரும். குளிப்பதற்கும் கழிப்பறைக்கும் சுமார் 27% தண்ணீரை பயன்படுத்துகிறோம். தோராயமாக ஒரு கசிவு குழாய் 4000 துளிகள் தண்ணீரை வீணாக்குகிறது. இது 1 லிட்டர் தண்ணீருக்கு சமம். அதிக தண்ணீர் வீணாக்கும் நாடுகள் பட்டியலில் சீனா முதலிடத்திலும் இந்தியா 6வது இடத்திலும் உள்ளது. எனவே நீர்நிலைகளை பாதுகாப்பதில் அரசுகளுக்கு மட்டுமின்றி பொதுமக்களுக்கும் மிகப்பெரும் பங்கு உள்ளது.
அதானியின் கிரீன் எனர்ஜி லிமிடெட் கடந்த ஆண்டு $442 மில்லியன் மதிப்பில் மன்னார் மற்றும் பூநகரி கடற்பகுதியில் 483 மெகாவாட் அளவிலான இரண்டு காற்றாலை மின் உற்பத்தி நிலையங்களை அமைக்க இலங்கை அரசிடம் ஒப்பந்தம் மேற்கொண்டது. இந்த திட்டத்தால் மன்னார் பல்லுயிர் சுற்றுச்சூழலுக்கும் காற்றாடி இறக்கைகள் ஏற்படுத்தும் ஒலி மாசினால் பறவைகளுக்கும் பாதிப்பு ஏற்படும். கடல் நீருக்கடியில் பொருத்தப்படும் பிரம்மாண்ட மின் கேபிள்களால் கடல்வாழ் உயிரினங்களுக்கு தீங்கு ஏற்படும் எனக் கூறி இலங்கையின் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். மன்னார் மற்றும் பூநகரி கடற்பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் போராட்டங்களை முன்னெடுத்துள்ளனர். இந்நிலையில் இலங்கை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். சுற்றுச்சூழல் பாதிப்பு காரணங்கள் மட்டுமின்றி இந்த திட்டத்தை செயல்படுத்துவதில் வெளிப்படைத்தன்மை குறித்தும் பல சந்தேகங்கள் நிலவுகின்றன. இந்த ஒப்பந்தம் வழங்குவதற்கு முறையான டெண்டர் முறையும் பின்பற்றப்படவில்லை. இலங்கையில் இத்திட்டத்துக்கு பொருத்தமான பல இடங்கள் உள்ளன. அதனால் இத்திட்டத்துக்கு மாற்று இடத்தை தேர்வு செய்ய வேண்டுமென்று கேட்டுக்கொண்டார்.
சென்னையில் தங்கம் விலை இதுவரை இல்லாத அளவில் நேற்று புதிய உச்சத்தை தொட்டது. ஒரே நாளில் 760 ரூபாய் அதிகரித்து ஒரு பவுன் 49,880 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. சென்னையில் கடந்த 12ஆம் தேதி பவுன் விலை 49,200 ரூபாயாக இருந்தது. பிறகு விலை சற்று குறைந்தது. கடந்த 19ஆம் தேதி முதல் தங்கம் விலை மீண்டும் உயரத் தொடங்கியது. இந்நிலையில் சென்னையில் ஆபரண தங்கம் விலை இதுவரை இல்லாத அளவில் நேற்று புதிய உச்சத்தை தொட்டது. சர்வதேச பொருளாதார சூழல், அமெரிக்க பொருளாதார வீழ்ச்சி, பொருளாதார குறியீடு மற்றும் வேலைவாய்ப்பு குறியீடு கீழ்நோக்கி சென்றது. வங்கியில் வைப்புக்கான வட்டி விகிதம் குறைப்பு போன்ற காரணங்களால் பெரிய முதலீட்டாளர்களின் பார்வை தங்கத்தின் பக்கம் திரும்பியுள்ளது. பாதுகாப்பான முதலீடு என்று தங்கத்தின் மீது முதலீடு செய்வது அதிகரித்துள்ளது. இதனால் சர்வதேச சந்தையில் தங்கத்தின் தேவை அதிகரித்து விலை உயர்ந்து வருகிறது. இதன் தாக்கம் இந்தியாவிலும் எதிரொலிக்கிறது. விரைவில் தங்கம் விலை 50 ரூபாய் ஆயிரத்தை தாண்டக்கூடும்.
தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு, அரசு உதவி, தனியார் பள்ளிகளில் 1 முதல் 9ஆம் வகுப்புகளுக்கு 2023-24 கல்வி ஆண்டுக்கான இறுதித் தேர்வுகள் ஏப்ரல் 2 முதல் 12 தேதி வரை நடைபெறும். ஏப்ரல் 13 தேதி முதல் கோடை விடுமுறை விடப்படும். தொடர்ந்து 1 முதல் 9ஆம் வகுப்பு மாணவர்களின் விடைத்தாள் திருத்துதல், தேர்வு முடிவுகள் வெளியிடுதல், வரும் 2024-25 கல்வி ஆண்டுக்கான மாணவர் சேர்க்கை பணிகளை ஆசிரியர்கள் ஏப்ரல் 23 முதல் 26ஆம் தேதி வரை மேற்கொள்ள வேண்டும். நடப்பு கல்வி ஆண்டுக்கான கடைசி வேலை நாள் ஏப்ரல் 26 ஆகும். கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறக்கும் நாள் பின்னர் அறிவிக்கப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை அறிவித்துள்ளது.
மதுரை, புதுக்கோட்டை, விழுப்புரம் ஆகிய பகுதிகளில் கடத்தி பதுக்கி வைக்கப்பட்டிருந்த பல கோடி ரூபாய் மதிப்புள்ள பழமையான 6 சுவாமி சிலைகள் மீட்கப்பட்டன. சிலை கடத்தலில் ஈடுபட்டதாக 11 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வழக்கு பதிந்துள்ள சென்னை சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசார் கைது செய்யப்பட்ட 11 பேரிடமும் தொடர் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் பறிமுதல் செய்யப்பட்ட சிலைகளை பாதுகாப்பாக வைத்துள்ளனர்.
முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் விடுவிக்கப்பட்டு திருச்சி முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ள முருகன் தனக்கு அடையாள அட்டை வழங்கக் கோரி சென்னை உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். மனுவில், லண்டனில் உள்ள தனது மகளுடன் சென்று வசிப்பதற்கு விசா எடுக்க விண்ணப்பிக்கப் போகிறேன். அதற்கு விண்ணப்பிக்க வேண்டும் எனில் புகைப்படத்துடன் கூடிய அடையாள அட்டை கட்டாயம் ஆகும். எனவே தனக்கு உரிய அடையாள அட்டையை வழங்கும்படி கடந்த ஜனவரி மாதம் மறுவாழ்வு இயக்குநரிடம் விண்ணப்பித்தேன். ஆனால் அந்த விண்ணப்பத்தின் மீது இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. எனவே அடையாள அட்டை வழங்க மறுவாழ்வு இயக்குநருக்கு உத்தரவிட வேண்டும் என்று கேட்டுள்ளார்.
இன்று 22 கேரட் தங்கம் விலை கிராமிற்கு 35 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் தங்கம் 6200 ரூபாயாகவும் 8 கிராம் தங்கம் 49,600 ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு 2 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 79 ரூபாய் 50 பைசாவாக விற்கப்படுகின்றது.